இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம். நீதிமான்களுடைய அவருடைய ரகசியம் இருக்கிறது. நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசிர்வதிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் இந்த நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு பாராட்டி நம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் கொடுத்த சுகம்பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுகிறோம், எங்களுக்கு அனுகூலமான வாசலை திறந்து தந்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அனுகிரகமான காரியங்களை வாய்க்க செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் காரியங்களெல்லாம் சித்திக்க பண்ணதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவம் வந்தாலும் இன்னும் ஒரு விசை உடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலை தோறும் உடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது அப்பா. ஒவ்வொருவரும் அதிகாலையிலே எழும்பி தேவ சத்தத்தை கேட்கிறவர்களா, தேவ பிரசன்னத்தை ஆண்டவரே உணர்கிறவர்களாய், தேவனோட நடக்கிறவர்களாய் மாற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் நீதிமான்களோட அவருடைய ரகசியம் இருக்கிறது என்று சொன்னது போல ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே உம்முடைய ரகசிய செயல்கள் ஆண்டவரே வெளிப்படட்டும். ஆண்டவரே, உம்மை குறிச்சிருக்கிற திட்டங்களும் சித்தங்களும் வெளிப்படட்டும் இயேசு சுவாமி. நீதிமான்களோட வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்கள், உம்முடைய வேத சத்தியத்திற்குள் நடக்கிற குடும்பங்கள், வேத வசனத்தை கேட்கிற குடும்பங்கள், வேத வசனத்தோடு ஒன்றிருக்கிற குடும்பங்கள், இயேசுக்காய் நிற்கிற குடும்பங்கள் ஆண்டவரே, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே அவங்க வாசஸ்தலத்தை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, ஒரு குறைவும் காணாதபடிக்கு, சமாதானத்தோடு இருக்கும்படிக்கு, சந்தோஷத்தோடு இருக்கும்படிக்கு, எல்லா தேவைகளும் சந்திக்கும்படிக்கு ஒவ்வொருடைய குடும்பத்தையும் வாசஸ்தலத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிற தேவன், உம்முடைய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் மூடுங்கப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையப்பா. உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதித்து நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களில் தேவைகளோடு இருக்கிறாங்கப்பா. அந்த தேவைகளை எல்லாம் நீங்கள் சந்திங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்தில் ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் அடையாளத்தினால ஆண்டவரே நீங்கள் வேலியடைச்சு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. சகல துதியும் கனமும் சோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.